Hello friends, welcome to BhairavaViews786. இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறது நமக்கு நம்மளுடைய திறமைக்கு ஏற்ற மாதிரியான வேலை கிடைக்கணும்னா எந்த மாதிரியான வழிபாடுகள் பண்ணணும், எந்த தெய்வத்தை வழிபடணும், அடுத்தது என்ன மாதிரியான மந்திரங்களை ஜபிக்கணும் அப்படின்ற எல்லா தகவல்களையும் இந்த வீடியோ மூலியமா பார்க்கலாம். இதுவும் வந்து மோஸ்ட் ரெக்வஸ்டட் வீடியோவாகவே அமையும். ஏன்னா நிறைய பேர் கமெண்ட் கேட்டது வந்து, மேம் எனக்கு நல்ல வேலை கிடைக்கணும், நிரந்தரமாக வேலை கிடைக்கணும்னா என்ன மாதிரியான வழிபாடுகள் பண்ணணும் அப்படின்னு கேட்டிருந்தீங்க. அதற்கான தீர்வாக இந்த வந்து முருகப்பெருமானை நினைச்சு செய்யக்கூடிய இந்த முறைக்கு வந்து பலன் அதிகமாக இருக்கு. இதுலயும் நான் ஒரு மந்திரம் சொல்லுவேன், அந்த மந்திரமும் உங்களுக்கு சிறந்த பலன்களை கொடுக்கும். நீங்க நம்பிக்கையோட செய்யக்கூடிய எந்த விஷயத்துக்கும் எந்த பூஜைக்கும் வந்து உங்களுக்கு பலன்கள் அதிகமாக இருக்கும். ஒரு சிலருக்கு ஒரு 2 நாள் 3 நாள் செஞ்சுட்டு மேம் அதுல வந்து எஃபெக்ட் இல்லை அப்படின்னு, எந்த தெய்வத்துக்கும் வந்து பவர் இல்லாம இருக்கவே இருக்காது, எந்த மந்திரத்துக்கும் வந்து பவர் இல்லாம இருக்காது. நம்மளுடைய மனநிலையை பொறுத்து தான் எல்லா வழிபாடுகளும் இருக்கு. நம்பிக்கையோட செய்யற எல்லா காரியங்களும் வெற்றியாகவே தான் முடியும். இப்போ வேலை அப்படின்னா அவங்களுக்கு அந்த பொறுப்பை தாங்கிறதுக்கான தகுதிகள் இருக்கணும். ஒன்று வந்து அவங்களுடைய குவாலிஃபிகேஷன், அவங்களோட டிகிரி எதை ரிலேட்டடாக இருக்கோ அந்த வேலையை வந்து அவங்க சூஸ் பண்ணுவாங்க. ஒரு சிலருங்க அவங்க படித்த டிகிரி வேறையாக இருக்கும், அவங்க போய் வேலை செய்கிறது வேறையாக இருக்கும். அந்த மாதிரியான வழிகளும் இருக்கும். இன்னும் ஒரு சிலருங்களுக்கு எப்படி இருக்குன்னா அவங்களுடைய நாலேஜே அந்த பொசிஷனுக்கு ஏற்ற நாலேஜே இருக்காது. ஆனால் அவங்களுக்கு வந்து அந்த ஹையர் பொசிஷன் இருக்கும், நம்ம அதுக்கு கீழே இருப்போம். ஆனால் நமக்கு அந்த எல்லா தகுதிகளும் இருக்கும், அந்த பொசிஷனில் இருக்கிறதுக்கான தகுதிகள் எல்லாமும் இருக்கும், அந்த பொசிஷனுக்கான நாலேஜும் இருக்கும். ஆனால் நமக்கு அந்த வந்து பொசிஷன் கிடைக்காது. இந்த மாதிரியான விஷயத்த நான் கண்கூடா நிறைய பேரை பார்த்துருக்கேன். அவங்களுக்கு அந்த தலைமை பொறுப்புல இருக்கக்கூடிய தகுதியே அவங்களுக்கு இருக்காது. ஆனால் அவங்க தலைமை பொறுப்புல ஒரு சிலருங்க இருப்பாங்க. அவங்களுக்கு அந்த பொசிஷனை என்ன பண்ணணும்னே தெரியாது, அவங்களுக்கு அந்த பொசிஷன் கிடைச்சிருக்கும். இது எல்லாத்துக்கும் என்ன காரணம் அப்படின்றத பார்த்தோன்னா, அவங்க வந்து அவங்களுடைய கல்வி தகுதியை தாண்டி அவங்களுடைய இறை நம்பிக்கையான விஷயங்களை அதிகமாக செஞ்சிருப்பாங்க. ஒரு படத்துல கூட நம்ம பார்த்திருப்போம், ஆடி போய் ஆவணி வந்தா டாப்பா வந்துருவான்னு சொல்லிட்டு. இப்ப ஆடி போய் ஆவணி வந்தா அப்படின்னும் பொழுது அவங்களுடைய ஜாதகத்துல இருக்கக்கூடிய கிரகங்களுடைய பெயர்ச்சிகளும் வந்து இது சம்பந்தப்பட்டதாக இருக்கு. அதனாலதான் வேலை அப்படின்னாலே இந்த வேலவனா தான் பிடிக்கணும் அப்படின்றதும் இருக்கு. இப்போ வேலை அப்படின்னும் பொழுது நம்ம இந்த முருகப்பெருமானை நினைச்சு செய்யக்கூடிய வழிபாடுகள் நிறைய இருக்கு நம்ம அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தா, இந்த முருகப்பெருமானுடைய அவதாரத்துல ஒன்னாக இருக்கக்கூடிய இந்த சுப்பிரமணிய சுவாமியை வணங்கணும்னு சொல்றாங்க. இந்த சுப்பிரமணிய சுவாமியுடைய படத்தை நம்ம வீட்டுல வச்சு வழிபடுறது சால சிறந்தது. வேலை பிரச்சனை இருக்கு அப்படின்னா கண்டிப்பா வழிபட வேண்டியது முருகப்பெருமானுடைய உருவத்துல இருக்கக்கூடிய சுப்பிரமணிய சுவாமி. இப்ப இந்த சுப்பிரமணிய சுவாமி படத்தை நம்ம வீட்டுல வச்சு வழிபடணும். குறிப்பா நம்மளும் வந்து அந்த பூஜைகளை வந்து கலந்துக்கணும். இருந்தாலும் இதை வந்து நம்ம வீட்டுல இருக்கக்கூடிய குழந்தைங்களை வந்து இந்த முருகப்பெருமானுக்கு வந்து நம்ம வழிபாடு பண்ணக்கூடிய வழிகளை நம்ம ஏற்படுத்தி கொடுக்கணும் அப்படின்றாங்க. ஏன் அப்படின்னு சொன்னா அந்த குழந்தைகள் அடுத்த தலைமுறையை தாங்குறவங்களாக இருக்காங்க. அதனால அவங்களுடைய வழிபாடுகளும் வந்து இந்த இறைவனை நோக்கி இருக்கணும் அப்படின்றதுக்கு இதுவும் ஒரு வழியாக இருக்கும். டெய்லியும் அவங்களையும் வந்து குழந்தைகளையும் வந்து நம்ம தூண்டணும், மோட்டிவேட் பண்ணணும் இறை நம்பிக்கை சார்ந்த விஷயங்களை பண்ணுறதுக்காக. ஏன்னா அதுக்கப்புறமா அவங்க ஃபியூச்சர்ல ஒரு சில பிரச்சனைகள்ல இருந்து அவங்க தப்பி வரணும்னா இந்த இறைவனையே நம்ம வந்து கரம் பிடிக்கணும்ன்ற எண்ணம் அந்த குழந்தைகளுக்கு வரணும் அப்படின்றது. இப்போ இந்த முருகப்பெருமான் அப்படின்னாலே நம்ம வந்து நினைக்கக்கூடிய அனைத்து விதமான விஷயங்களையும் நமக்கு ஏற்படுத்தி கொடுப்பார், செஞ்சு கொடுப்பாரு அப்படின்றது. வெற்றி நாயகனாக திகழக்கூடியவர் இந்த முருகப்பெருமான். முருகப்பெருமானை நினைச்சு வழிபடும் பொழுது வேலை கிடைக்கல அப்படின்றவங்களும் சரி, வேலையில சாதாரணமாக பொசிஷன்ல இருக்கிறோம், நல்ல பொசிஷன் போகணும், நல்ல சேலரி வாங்கணும் அப்படின்னா இவங்க எல்லாருமே வழிபட வேண்டிய தெய்வமாக இந்த சுப்பிரமணியர் இருக்காரு. இப்போ இந்த சுப்பிரமணிய சுவாமியை வந்து நம்ம தினமும் வந்து கற்பூர ஆரத்தி காட்டி நம்ம மலர் சாற்றி வந்து வழிபாடுறது சால சிறந்தது. இப்போ இந்த சுப்பிரமணிய சுவாமியை நினைத்து இப்போ நான் ஒரு மந்திரம் சொல்றேன். இந்த ஒரு மந்திரத்தை தினமும் 108 முறை நீங்க அதிகாலையில எழுந்து குளிச்சுட்டு அதுக்கப்புறமா தியானிச்சிங்கன்னா உங்களுக்கு நிச்சயமா வேலை சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் அனைத்தும் தீரும் அப்படின்றது இருக்கு. இப்போ அது என்ன, இந்த சுப்பிரமணிய சுவாமியை நினைச்சு அவருடைய திருவுருவ படத்துக்கு நல்ல மாலை சாற்றி வந்து தீப தூப ஆராதனை எல்லாம் காட்டிட்டு இவரை சரணாகதி அடையணும். அதுவும் குறிப்பா 48 நாள் ஒரு விரதம் மாதிரி இருந்து இந்த வழிபாடுகளை செய்யணும். முருகப்பெருமான் அப்படின்னு எடுத்துக்கிட்டாலே பொதுவாகவே எல்லா வழிபாடுகளையும் வந்து 48 நாள் 48 நாள் அப்படின்றது தான் நான் நிறைய வீடியோஸ்ல கொடுத்துருக்கேன். ஏன்னா அந்த 48 நாள் நீங்க செஞ்சீங்கனாலே அடுத்தது ஆட்டோமேட்டிக்கா வந்துடும். ஒரு 48 நாள் எந்த ஒரு காரியத்தை நீங்க தொடர்ந்து செய்றீங்களோ அடுத்தது 49வது நாள்ல இருந்து அது உங்களுடைய வாழ்க்கையோட இணைஞ்சிடும். அதனால அதுக்கு மேல இன்னொருத்தவங்க வந்து இன்னொரு 48 நாள் அந்த விரதத்தை செய்ய அப்படின்ற சொல்ல வேண்டிய அவசியமே இருக்காது. அதனால்தான் எந்த ஒரு இறை சார்ந்த வழிபாடுகள் செய்யும் பொழுது 48 நாள் 48 நாள் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. இந்த 48 நாள் விரதம் போல இருந்து இந்த முருகப்பெருமானையே தியானித்து இந்த குறிப்பிட்ட மந்திரத்தை 108 முறை சொல்லிவாங்க. கண்டிப்பா உங்களுக்கு வேலை சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் அனைத்தும் தீரும். இப்ப அது என்ன மந்திரம் அப்படின்றத பார்க்கலாம். ராஜராஜஸ்கோத பூதம் ராஜீவாயத லோச்சனம் ரதீஜகோடி சௌந்தர்யம் தேகிமே விபுலாம் ஸ்ரீம் அப்படின்றது தான் மந்திரம். இந்த மந்திரத்தை நீங்கள் ஜபிச்சிங்கன்னா உங்களுக்கு சகல கோடி ஐஸ்வர்யங்களும் உங்களுக்கு கிடைக்கப்பச்சு நீங்கள் வந்து நீடூடி வாழ்வீங்க அப்படின்றது தான் ஐதீகம். எல்லா சிறப்புகளும் உங்களுக்கு வந்து சேரும் இந்த முருகப்பெருமானுடைய ஆசீர்வாதத்தால் அப்படின்றது தான் இந்த மந்திரத்துடைய விளக்கமாக இருக்கு. உங்களுக்கு இந்த வீடியோ ரொம்ப பிடிச்சிருக்குன்னா ஒரு லைக் பண்ணிட்டு உங்களுக்கு இந்த வீடியோக்கான கமெண்ட் எதனா கொடுக்கணும்னு நினச்சிங்கன்னா நீங்கள் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் தெரிவிக்கலாம். வேறு என்ன பிரச்சனைக்கான தீர்வுகள் உங்களுக்கு தேவைப்படுது, என்ன மாதிரியான வழிபாடுகளை பற்றி தெரிஞ்சுக்கணும்னாலும் சரி, அதை நீங்கள் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணீங்கன்னா அந்த குறிப்பிட்ட வழிபாடுகள் என்ன பண்ணணும், எப்படி வந்து மந்திரம் ஜபிக்கணும், எந்த மாதிரியான மந்திரங்களை ஜபிக்கணும் அப்படின்றதுக்கான வீடியோவையும் நான் ரெடி பண்ணுறதுக்கு ஈஸியாக இருக்கும்.
யாம் பெற்ற இன்பம் பெருக வையகம். இறைவனுடைய ஆசீர்வாதத்தாலையும் இந்த குபேர பிரபஞ்சத்துடைய ஆசீர்வாதத்தாலையும் உங்கள் தேவைகள் அனைத்தும் நிறைவேறி நீடூழி வாழணும்னு இந்த இறைவனுடனும் இந்த குபேர பிரபஞ்சத்திடமும் கேட்டுக்கிறேன். வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன்.